இன்றைக்கி சத்தியமங்கலத்தில் முந்நூற்றி இருபத்தி ரெண்டாவது ஊராகவும் இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சாவது நாளாகவும் அன்னதானம் நடந்துச்சு சத்தியமங்கலத்தில் பிரபஞ்ச அமைதி ஆசிரமத்தில். அதில் நம்ம V M T குடும்பத்தார் வந்து கலந்துக்கிட்டாங்க. அவன் யார் யாருன்னு இப்போ அறிமுகப்படுத்துகிறோம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இப்போ கோயம்புத்தூர்லேருந்து கண்ணு பேர் என்னங்க, கோயம்புத்தூர்லேருந்து பாரு விக்னேஷ் அப்படி கலந்துக்கிட்டாரு. V M T குடும்பத்தில் சார்பாக அவர் வாழ்த்து தெரிவிச்சுக்குவோம். அதுக்கப்புறம் இவங்க வந்து கோயம்புத்தூர்லேருந்து குமுதாரன் குமுதாராணிக்கு வந்து கலந்துக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் பைக்லேயே வந்துட்டாங்க இவ்வளோ தூரம் அங்கேருந்து. ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். மேடம் வாழ்த்துக்கள் மேடம். அடுத்து கோபிச்செட்டிப்பாளையம் வந்து சிவகுமார் சார் வந்து கலந்துக்கிட்டாரு. ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள் சார். அடுத்து சத்தியமங்கலத்தை சேர்ந்த சுரேஷ்குமார் இப்போ புதுசாக ஜாயின் பண்ணிருக்கிற விஎம்டியில் இப்போ இன்றைக்கி அன்னதானத்தில் வந்து சிறப்பாக இவர் கலந்துக்கிட்டாருங்க, வாழ்த்துக்கள். அப்புறம் எனது மனைவி ராஜி அவர் கலந்துக்கிட்டாங்க, சிறப்பாக கலந்துக்கிட்டாங்க சத்தியமங்கலம் அன்னதானத்தில். ரொம்ப சிறப்புங்க. இன்றைக்கி அன்னதானம் வந்து சிறப்பாக நடக்க தொடங்கிருச்சு. இப்போல்லாம் நாங்கள் அன்னதானம் கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஓகே, ரொம்ப நன்றிங்க, வாழ்த்துக்கள்.